ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம பார்க்க போறது ஆண்டுல ஒரே ஒரு முறை நடக்கும் மிகப்பெரிய சிவ வழிபாடான ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் பற்றி தான். ஒவ்வொரு ஐப்பசி மாத பௌர்ணமி நாளிலும் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுவது மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்ச்சி. இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்தாலே கோடி முறை சிவ தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அன்னம் அதாவது உணவு, எல்லா உயிர்களுக்கும் ஆதாரம் அதுதானே. அன்னமே சிவம் என்பதை காட்டுவதற்காகவே இந்த நாளில் சிவலிங்கத்தின் மேல் நன்கு வேக வைத்த அன்னம் முழுவதுமாக பூசப்படுகிறது. பின் பழங்கள், காய்கறிகள், பால், தேன் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து நாம் சிவனை வழிபடுகிறோம். அவர்தான் அபிஷேக பிரியராயிற்று. இந்த வருடம் ஐப்பசி பௌர்ணமி நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. பௌர்ணமி திதி நவம்பர் நாலாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி மூணுக்கு தொடங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரை நீடிக்கும். அன்று காலை அஸ்வினி நட்சத்திரமும் அதன் பின் பரணி நட்சத்திரமும் வருவதால் இந்த நேரம் நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தரும்.
பரணி நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த நாளில் சிவபெருமானின் அன்னாபிஷேகத்தை தரிசிப்பவர்களுக்கு அனைத்து துன்பங்களும் நீங்கி செல்வமும் சுகமும் கிடைக்கும். அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்பவர்களுக்கும் அன்னதானம் செய்பவர்களுக்கும் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உணவு தட்டுப்பாடு வரவே வராது. இந்த நாளில் நம் வீட்டிலேயே ஒரு சிறிய வழிபாடு செய்யலாம். சுத்தமான அரிசியை வேக வைத்து சிவபெருமானின் படத்திற்கோ அல்லது சிறிய லிங்கத்திற்கோ அருகில் வைத்து ஓம் நம சிவாயா என்று ஐந்து முறை சொல்லுங்கள். மன அமைதியுடன் அந்த அன்னத்தை அன்புடன் அனைவருக்கும் பகிருங்கள். இதுவே அன்னாபிஷேக புண்ணியத்தின் ஒரு சிறிய பகுதி நமக்கு வந்து சேர வழியாகும். அந்த ஈசனே நம் உணவை மனதார ஏற்றுக்கொள்வார். நமக்கு உணவு கொடுப்பவன் சிவன் என்பதை நினைத்து அன்னத்துடன் நன்றி கூறும் நாள் இதுதான். அன்னமே சிவம், சிவமே அன்னம். ஓம் நம சிவாய. இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நல்ல தகவலோடு சந்திப்போம்.